எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Travel with Selvi. ரொம்ப சிம்பிளாக ஒரு கடலைப்பருப்பும் புடலங்காயும் போட்டு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து தேவையான அளவுக்கு நான் வந்து ஒரு இந்த அளவுக்கு ஒரு கை அளவுக்கு கடலைப்பருப்பை வந்து தண்ணியில் ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு 7-8 விசில் விட்டு நல்லா மலர வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்க. இப்படி நசுக்குனா நல்லா நசுங்குற அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கணும். நெத்தாக இருந்தால் நல்லா இருக்காது, தனித்தனியாக நிற்கும். அதுக்கப்புறம் ஒரு வறுத்து ஒரு பொடியோ இல்லை அரைக்கிற மாதிரியோ அரைச்சிக்கலாம். அதுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகா நான் இவ்வளோ தான் போடுவேன், நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், சும்மா 2 கொத்தமல்லி இவ்வளோ. இதை போட்டு முதல்ல அப்படியே சரி எண்ணெய் இல்லாமல் ட்ரையாகவே கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ தேங்காய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கிட்டு தண்ணி விட்டு கூட அரைச்சி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஸ்டவ் கட்டுவோம். சவந்ததும் கொஞ்சம் தேங்காய் போட்டு வறுத்து எடுத்துக்குவோம். இந்த சீரகம் பொரியுது பார்த்தீங்களா, கடலைப்பருப்பும் கொஞ்சம் லைட்டாக சவறதுல எண்ணெய் விட வேண்டாம், ட்ரையாகவே வறுத்துக்கோங்க. தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் நம்ம இஷ்டம் தாங்க, எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. இது நல்ல முத்தல் தேங்காய்ன்றதுனால கொஞ்சம் ட்ரை, உடனே ட்ரை ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் இளம் தேங்காயா இருந்தால் கொஞ்சம் நல்லா அந்த நீர் சத்து போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இதை எடுத்துக்குவோம். தாளிக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் வாசமா. இல்லை வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சாதா எண்ணெய் கூட விட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகும் கொஞ்சோண்டு ஜீரகமும் போட்டு பொரிஞ்ச உடனேயும் சும்மா தாளிக்க ஒரு மிளகா, அதுக்கப்புறம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண சின்ன வெங்காயம். அதெல்லாம் வெங்காயம் போடுறதெல்லாம் நம்ம இஷ்டம்தான். ஒரு 10 பாஞ்சு போட்டால் நல்லா இருக்கும். கொஞ்சம் கூட போட்டிங்கன்னா டேஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம் நைஸாக கட் பண்ணி அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கிடுச்சுங்களா, ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நான் பருப்பு கூட போடலை, பூண்டு. அதனால இப்போ இதில் ஒரு 4 பல்லு பூண்டு போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, எப்படியும் புடலங்காய் வேகிறதுக்குள்ள அந்த பூண்டு வெந்துருங்க. இப்போ நைஸாக கட் பண்ணி வச்சிருக்கிற புடலங்காய் இதையும் போட்டு நல்லா பரட்டி விட்டு நல்லா நீர் சுண்டுற வரைக்கும் வேகிற வரைக்கும் விட்டுறலாம். நல்லா வேகட்டும். எப்படியும் பாதியாக குறைஞ்சிரும். தண்ணி சுண்டி வரும்போது பார்த்தீங்கன்னா பாதியாக குறைஞ்சிரும். நான் கொஞ்சம் புடலங்காய் கூட இருந்தால் பரவாயில்லன்னு தான் போட்டிருக்கேன். நீங்கள் இதுக்கும் கம்மியாக கூட போட்டுக்கலாம், ஈக்குவல் ஈக்குவல் போட்டுக்கலாம். புடலங்காயும் பருப்பும் வந்து ஈக்குவல் ஈக்குவல் போட்டுக்கலாம். ஏன்னா காய் டேஸ்ட்டு தூக்கலாக இருந்தால் தாங்க நல்லா இருக்கும் பருப்பு டேஸ்ட்டோட. வெறும் பருப்பு மட்டும் தூக்கலாக இருந்ததுன்னா பருப்பு டேஸ்ட்டு தான் தெரியுமே தவிர காயோட டேஸ்ட் உங்களுக்கு தெரியவே தெரியாது. கடலைப்பருப்புக்கு கூட்டு வைக்கிறதுக்கு புடலங்காய் நல்லா இருக்கும். அதை விட்டா வந்து சௌ சௌ கோஸ் ரொம்ப செட் ஆகிறது புடலங்காய் கோஸு. சௌ சௌ ஓரளவுக்கு ஓகேவா இருக்கும். நீர் பூசணிக்காய் கூட போடலாம், ஆனா கொஞ்சம் நீட்டா மாதிரியே வந்துட்டு இருக்கும் நீர் பூசணிக்காய் போட்டீங்கன்னாலும். சுரக்காய் போட்டு கூட எங்க அம்மா வைப்பாங்க. கொஞ்சம் எனக்கு அது என்னமோ டேஸ்ட் கம்மியா தான் தெரியற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா எதுவா இருந்தாலும் நீங்க நல்லா பருப்பை வந்து நல்லா மலர வேக வச்சுக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இது கூட வந்து ஒரே ஒரு தக்காளி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்து வதக்கணும். அவ்வளவுதாங்க, நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க தண்ணி நிறைய வருது இல்ல, அந்த தண்ணி சுண்டி நல்லா புடலங்காய் வெந்து வரட்டும். புடலங்காய் நல்லா வெந்துச்சு பாருங்க. எந்த காயா இருந்தாலும் சரி கூட்டுக்கெல்லாம் போடும்போது கொஞ்சம் நெத்து பதமா விடாதீங்க, நல்லா வேக விட்டுருங்க. அப்பதான் வந்து பருப்பும் காயும் சேர்ந்து ஒன்னா இருக்கும், இல்லைன்னா தனித்தனியா இருக்கிற மாதிரி இருக்கும். புடலங்காய் வெந்துருச்சு. இப்போ வேக வச்ச கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கும் போது பருப்பு கொஞ்சம் கரைஞ்சு இது கூட சேர்ந்துக்கும். பருப்பு கொஞ்சம் கரைஞ்சு காயோட சேர்ந்து கொதிச்சாதான் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். பருப்பு தனியா நெத்து நெத்தா இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்காது. எந்த பருப்பா இருந்தாலும் சரி, பாசி பருப்பா இருந்தாலும் சரி, கடலைப்பருப்பா இருந்தாலும் சரி. இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம்.
இப்போ நான் வறுத்து வச்சேன் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் நான் பொடியாக பண்ணிட்டேன், அரைக்காம. நீங்கள் அரைக்கிறதுனாலும் தண்ணி விட்டு அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். அதையும் சேர்த்திக்கணும். சேர்த்திட்டு கூட்டுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி விட்டு கொதிக்க விட்டோம்னா கூட்டு ரெடி ஆயிடும். நான் இந்த மாதிரி நீங்கள் கூட்டு செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். பொடி போட்டதுமே அவ்வளோ மணமாக இருக்குங்க. சப்போஸ் நீங்கள் தொட்டுக்க வேணும்னு வச்சுக்கோங்க, இப்படியே கூட நம்ம வச்சுக்கலாம். இது ஒரு கொஞ்சம் ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு இப்படியே எடுத்து வச்சா கூட சாப்பாட்டுக்கு தொட்டு கூட வச்சுக்கலாம். இது வந்து புளிக்குழம்புக்கு அந்த மாதிரி கொஞ்சம் காரமாக உரைக்கிற மாதிரி இருக்கிற குழம்புலாம் இருக்கு இல்லைங்களா, வத்த குழம்பு அந்த மாதிரி இருக்கிறதுலாம் இது வந்து நல்லா இருக்கும். எப்படி வச்சுக்கிட்டோம்னா அது கூட வெறும்னே நம்ம கடலைப்பருப்பு போட்டு கூட்டு வைப்போம் பார்த்தீங்களா, அப்படி இல்லாமல் இந்த மாதிரி பொடி போட்டோம்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் இவ்வளோ பொடி தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கணும், அப்போ நல்லா இருக்கும் இன்னும். அது அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப நைஸாக மழை மழைன்னு அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்டாக இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம், கொதிக்க வேணும்ல. அவ்வளோதான், எல்லாமே போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு சேர்ந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடைசியாக இறக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு மூடி வச்சிட்டோம்னு வைங்களேன், சர்வ் பண்ணோம்னா சாப்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவன் இதை வந்து சப்பாத்தி கூட தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, கூட்டு நல்லா கொதிச்சிருச்சு. நிறைய பேருக்கு டவுட்டு, எப்படி கொதிச்சுது அப்படின்றது தெரியல, கொதிச்சிச்சா இல்லையா அப்படின்றது தெரியலன்னு நினைப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த மேலே ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையா நுரை வரும். அந்த நுரை அடங்கிட்டு இப்படி நல்ல முத்து முத்தா வந்து உங்களுக்கு பபுள்ஸ் வந்துச்சுன்னா கொதிச்சிச்சுன்னு அர்த்தம். குழம்பு கொதிச்சு எடுத்தாச்சு. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லி மேலே தூவிட்டு மூடி வச்சிட்டோம்னா கூட்டு ரெடி ஆயிரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து பீன்ஸ் பொரியலும் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு ஒரு பொரியலும் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதம் சப்பாத்தி ரெண்டுக்கு தான், வேறு எதுக்கும் போட்டுக்க முடியாது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.